நேற்றையிலிருந்து நம்ம சிறப்பு பேருந்துகள் இயக்கத்தை துவங்கிவிட்டோம். நேற்றைக்கு மொத்தமாக சென்னையிலிருந்து வழக்கமாக இயக்கப்படுகின்ற 2092 பேருந்துகள் அல்லாமல் 750 பேருந்துகள் கூடுதலாக இயக்க திட்டமிட்டிருந்தோம். அதை விட கூடுதலாகவே மக்கள் நேற்றைக்கு சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கும் வழக்கமான 2092 பேருந்துகள் இல்லாமல் கூடுதலாக 1700 பேருந்துகள் நாம் திட்டத்தில் இருக்கிறோம். ஆனால் இன்னும் கூடுதலாக தேவைப்பட்டாலும் பேருந்துகளை இயக்கி பொதுமக்கள் ஊருக்கு செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்படும். நேற்றே நானே சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து கிளாம்பாக்கம் போவதற்கு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. அதனால தான் நான் நேற்று வேண்டுகோள் வைத்தேன். முன்னரே இந்த கூட்டம் சிறப்பு கூட்டம் நடந்த போதே வேண்டுகோள் வைத்தது என்னவென்றால், சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு காரில் செல்பவர்கள் திருச்சி அந்த சாலையை செல்பவர்கள் ECR அல்லது OMR 2 பாதையில் போகலாம். போயிட்டு மகாபலிபுரம் அருகிலே அங்கிருந்து செங்கல்பட்டு செல்கிற சாலையில் செல்லலாம். இல்லைன்னா திருக்கழுக்குன்றம் வழியாக கருங்குழி சென்று திருச்சி சாலையை பிடித்து விடலாம். அப்படி அவர்கள் போகின்ற பொழுது இப்போ பேருந்து செங்கல்பட்டு டோல்கேட் வழியாக போகிறவங்க சிரமம் இல்லாமல் ரெண்டு பேருக்குமே சிரமம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறனால தான் அந்த வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். காவல்துறையும் இந்த வேண்டுகோளை அவர்களும் வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக நம்ம கடந்த காலங்களை விட இப்போ தனியார் ஒப்பந்த பேருந்துகளை எடுத்து இயக்கிட்டு இருக்கோம். அதன் மூலமாகவும் இந்த கூடுதல் நெரிசல் செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு கூடுதல் மக்கள். அதே போல் இன்னும் தேவை என்றால் நம்ம சென்னை மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகள் இரவில் இயக்காத பேருந்துகள் இருக்குது, அவற்றை எடுத்து இயக்கப் போகிறோம். எனவே எந்த அளவுக்கு தேவை இருக்கிறதோ அந்த அளவிற்கு பேருந்துகள் வசதி நிச்சயமாக செய்யப்படும். தைரியமாக மக்கள் ஊர் செல்வார்கள். ஆம்னி பேருந்துகளை பொறுத்த வரைக்கும் அது வருஷா வருஷம் வர்ற பிரச்சனை தான். அப்பப்போ தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அவர்களை அழைத்து பேசிய பிறகு ஒரு 5-6 பஸ் ஓனர்ஸ் தான் இந்த மாதிரி செஞ்சிருந்தாங்க. அவர்களும் இது மாதிரி செய்யக்கூடாதுன்னு அறிவுரை வழங்கப்பட்டிருக்குது. ஆனால் இன்னும் உண்மையான நிலவரம் என்னென்னா, அவர்களுக்கான பயணிகள் குறைந்திருக்கிறார்கள். இப்போ நம்முடைய அரசு போக்குவரத்து கழகத்தில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதலாக முன்பதிவு செய்திருக்கிறாங்க. இந்த முன்பதிவு எதை காட்டுகிறதுனா, தனியார் போக்குவரத்தில் இது வரைக்கும் தனியார் பேருந்துகளில் முன்பதிவு செய்து போகிறவங்க தான் இப்போ அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்ய வந்திருக்காங்க அப்படிங்கிறத காட்டுது. அந்த கூட்டத்தின் போதும் அவர்களும் பலரும் அதை தான் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். நீங்களே ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்று இரவு நான் போய் பார்த்தேன், வழக்கமான கூட்டம் அங்கே இல்லை.